நீங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கொலை, அந்த பத்து நாள் இல்லை, ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க பல்லடத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் தான் அந்த தம்பதிகளை பிரித்து அனுப்புறான். thanjavur மாவட்டம் நெய்வா விடுதி. அந்த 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 கொலை சம்பவத்தை நேரில் விசாரிக்க போன ஒரு பத்திரிகையாளர் சொல்றார். அது வந்து அந்த பத்திரிகையாளர் சொல்ற போது அதை கேட்க முடியல நம்மளால. நான் துரதிருஷ்டவசமா அந்த இடத்துக்கு போக முடியல. தமிழ்நாட்டில் எத்தனையோ கொலை நடந்த ஊர்களுக்கு போயிருக்கிறோம், இதுக்கு போக முடியல. அந்த பத்திரிகையாளர் சொல்ற போது அதை சகிக்க முடியல. அவர் அப்படியே அவருடைய நரேசன் அவர் சொல்றாரு, நீங்க இங்க இருந்து கார்ல அந்த பொண்ணை தூக்கி போட்டு போறாங்க, வீட்டு நள்ளிரவுல ஒரு ரெண்டு மணி அந்த அளவுக்கு இங்க இருந்து அழைச்சிட்டு போறாங்க. வீட்டு வீட்டுக்கு முன்னாடி இறங்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு போகல, அப்படியே வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம், புளிய மரம், புளிய மரம் வேப்ப மரம் ஏதோ ஒரு மரத்திட்ட கொண்டு போறாங்க. அந்த அங்க போய் போனா அங்க வந்து இந்த இறந்து போன அந்த பிள்ளையோட தங்கச்சி தான் அக்கா தூக்கு போட்டு சாக வேண்டிய கயிறை கொண்டு வந்து கொடுக்கு. உடன் பிறந்த சகோதரி தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி வந்து அதுக்கு இந்த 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 அக்காவுடைய உயிர் பறிக்கப்படுவதற்கு உதவி செய்யறா. ஊரே கூடி நிக்குது, எல்லாருமா நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த வீட்டை சேர்ந்த சித்தி போன்ற உறவுல இருக்கக்கூடிய சிலவங்க பேர் மட்டும் கொன்றாதடா என்று மட்டும் பேசுறாங்க. ஆனா யாராலையும் தடுக்க முடியல. ஆண்கள் எல்லாருமே அந்த கொலை செய்வதில் அவ்வளோ உறுதியா இருக்காங்க. ஒரு சேரை போட்டு மேலே கயிறை மாட்டி வச்சிருக்காங்க. அப்பாவுக்கு வேற வழி இல்லைம்மா, நீ சாகிறதுக்கு வேற வழி இல்லை, நீயா மேலே ஏறி தூக்க மாட்டிக்கோ. ஏதோ போன நூற்றாண்டு இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை ஏறி தானா கழுத்தை தூக்க மாட்டேங்கிறது. அடுத்த நிமிஷம் அவங்க அப்பா கயிறை எடுத்து மரத்துல கட்டிடுறான். பொண்ணு மேலே தொங்கிட்டு இருக்கு. அவங்க பெரியம்மா ஓடி வந்து ஒரு அருவாளை வச்சு அந்த கயிறை வெட்டி விடுறாங்க. பொண்ணு கீழே விழுகுது, உயிர் இருக்குது. ஏன்னா உடனே கயிறை வெட்டிடுறாங்க. உயிர் இருக்குதான் தொட்டு பார்த்த அப்பா அப்படியே கழுத்தை நெரிச்சு எல்லாருக்கும் முன்னாடி கூட்டமாக தான் எல்லாருக்கும் இப்படி ஒரு காட்டுமிராண்டி சமூக அமைப்பு தான் நம்ம வாழ்றோம். தோழர்களை, நீங்க வந்து இந்த உணர்வை புரிந்து கொள்ளாமல் நீங்க சாதி ஒழிக்க முடியாது. ஆயிரம் பேர் பேசினாலும் ஒழிக்க முடியாது. நான் சவால் விட்டு சொல்றேன். அது நலத்திட்டங்களால் ஒழிவதல்ல, அது வந்து வேற ஏதாச்சும் பண சலப்ப ஆயிரம் மாநாடுகளால் ஒழிவதல்ல. சாதி இருப்பதற்கான காரணங்கள் ஒழிக்கப்படணும். இங்க மதம் இருப்பதற்கான காரணங்கள் ஒழிக்கப்படணும்.